நம்ம thalapathy vijay atlee படத்தோட ஷூட்டிங் இப்போ எஸ்ஆர்எம் காலேஜில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு த்ரீ ஓ கிளாக்கே ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஷூட்டிங் முடிஞ்சோன்னா நம்ம விஜய் வெளியே வந்து அவரோட ஃபேன்ஸை பார்த்து கை காமிச்சிட்டு கார்ல கிளம்பியிருக்காரு. ஆனா சில ஃபேன்ஸ் நம்ம விஜயை ஃபாலோ பண்ணி பைக்ல ரொம்ப ஃபாஸ்டா ஹெல்மெட் போடாம வந்திருக்காங்க. அதை பார்த்த நம்ம விஜய் ப்ளீஸ் கிளம்புங்க, இந்த மாதிரிலாம் ரோட்ல ஹெல்மெட் போடாம பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை இப்போ சோஷியல் மீடியாஸ்ல நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood டிவிக்கு.